கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாகி அற்புத கோலம் நீடி அருளை சிறப்பின்
Welcome to Bala's view. நம்ம பாலாசியூவில் எங்கள் ஊரில் வந்து ரொம்ப வருஷமாக சிவன் கோயில் வந்து பாழடைஞ்சு போயிருந்துச்சு. நீங்கள் என்னோடய 2-3 வீடியோஸில் சிவன் ராத்திரிக்கு போட்ட வீடியோஸில் பார்த்துருக்கலாம். நான் வந்து இந்த சிவன் கோயிலில் வந்து நான் வீடியோ எடுத்து போட்டு வந்து இன்றைக்கி வந்து புதுப்பிக்கிறாங்க. எங்கள் ஊர் கிராம மக்களும் தன்னார்வலர்களும் சேர்ந்து வந்து இந்த கோயிலை வந்து புதுப்பிக்கிறாங்க. அதோட சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலை, இந்த நந்தி சிலையெல்லாம் ரொம்ப வருஷமாகவே ரொம்ப பழமையானது. அது போக லிங்கம் இது பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ புதுசாக வந்து லிங்கத்தையும் நந்தியும் வைக்கிறதுக்காக புதுசாக பீடம் கட்டியிருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து ஆவுடையும் வைக்க போறாங்க. இந்த எந்திரம் அங்க உருவேற்றப்பட்ட எந்திரம் அங்க தயாரா இருக்கு. அதனைத் தொடர்ந்து இப்ப எல்லாருமே தொட்டு வாங்குவாங்க. எல்லாரும் வாய்ப்பு இருந்தா திருநீர் இருந்ததுன்னா பாலாஜியா திருநீர் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு.
தில்லை மண்டலாடி போற்றி,
இன்றென்று அருளானாய் போற்றி,
ஆரூரமந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
தன்னார்வக்கடலே போற்றி,
ஏகம்பத்திரையந்தாய் போற்றி, பாகம் வென்றுவானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய வரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, குற்றாலத்துறை கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் புவனத்தரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
புறத்தார்க்கு தன் பூங்கழல்கள் வெல்க,
செம்புடுமா அம்மா செம்பு. மேலே வைங்க.
அப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் முந்தை வினை முழுதும் ஓயவோ புகழுமாறு மஞ்சரியே புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற சித்தாவர சங்கம
எங்க இருக்காரு ஐயா? ஐயா நந்தி காமிச்சுக்கோ ஐயா, கொஞ்சம் அப்படியே வந்து இங்கே.
அப்படியே மேல தூக்கி வைங்க. மேல தூக்கி இன்னும் போட்டோம், தூக்கி வைங்க. கையை ஏன் வைக்கிறீங்க? இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஐயா போதுமா? கரெக்டா இருக்கா? நீங்க காலை கீழே வைங்க. எல்லாத்தையும் கையை காலை உடச்சு விட்டு எங்க பாருங்க.
இங்க நான் எப்படி தூக்கி வைக்கிறது?
விடுங்க, நிமித்தரலாமா?
சுடரே ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் வளர் இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனி.
மெதுவா அற சொல்லுங்க. சென்டரா கணக்கு பண்ணணும். ஏ மெதுவா ஆட்டாத, கயரை கட்டி இருக்கணும் இல்லாட்டி. மெதுவா அற சொல்லுங்க. மெதுவா மெதுவா அறணும். சென்டரா கணக்கு பண்ணுங்க.
அவ இது போட்டிருக்கா பக்கெட்டு. ஏய், அது இது எந்த பக்கம் வைக்கணும்? அது கரெக்டா இருக்கா? கிழக்கு பக்கம் வரணுமா அது?
மெதுவா மெதுவா, கையை உள்ள வைக்காது யாரும். இது எப்படி வரணும்? மெதுவா மெதுவா வையா. வையா வையா வையா, இறக்க சொல்லு. வையா வையா, அப்படியே இறக்கு, அப்படியே இறக்கு, அப்படியே இறக்கு.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
லைட்டா அங்கிட்டு போகணும். இறக்கு இறங்க, நாட்டிக்கலாம்.
வைக்கிறதே.
அது தள்ளிக்கலாம் நம்ம கையில. பக்கெட்டை நம்ம இறக்குங்க, லூஸ் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து நம்மளுக்கு தன்னார்வலர்கள் வந்து அரண்மனை அறக்கட்டளை அவங்க சார்பில் வந்து நம்மளுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணி அவங்க வந்து செலவையை வந்து இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே அங்கிட்ட கவர் பண்ணி அப்படியே நம்ம அதிகரம் கிராமத்தில் சிவன் கோயிலே எங்கிட்ட இருக்குன்னு தெரியாமல் இருந்துச்சு. நம்ம Bala's view channel சார்பு
கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே நல்லக விளக்கது நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
தேவதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சோர் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலால் கூப்புவதம் கை.
போலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
தில்லை வாழந்த நெருதி முதலாக சீரமைத்த தொல்லையதாம் நினைத்தால் போற்றி, நாராண்ட பள்ளடியார் தருள் புரிந்த அருளன்பினத்தால் போற்றி, ஈராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்த நிறத்தால் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே.
கல்லாளின் புடையமர்ந்து நான் மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வள்ளலார்கள் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்க பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைத்து பவர் தொடக்கை வெல்வாம்.
இடத்தூய்மை வழிபாடு. ஓம் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, யாக்கை பொன்னெடுங்கோயிலாய் புகுந்தாய் போற்றி, உயிருக்கும் உயிரானாய் ஆற்றலை அமைதிப்படுத்துதல். திருவிளக்கு வழிபாடு.
சூழ்ந்து சுடரணைய ஜோதி கண்டாய், தொல்லமரர் சூளாமணிதான் கண்டாய்,
காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதம் எல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டு உரையும் மனந்தானே. எழுந்தருளச் செய்தல். நறும்புகை வழிபாடு. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளதே, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. திருவமுது படைத்தல். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என்னம்பாலிக்கு மாறு கண்டு இன்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. விளக்கொலி.
வெள்ளி வெற்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெல்லு வேர் ஒளி பவள விற்பென விடவாகம் கொள்ளும் மாமலையால் உடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார். திருச்சிற்றம்பலம்.
மலர் வணக்கம். எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொள்ளார் மழுவார் படையாய் போற்றி, கொள்ளும் கூட்டொன்றை உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லார் வியனரணம் எய்தாய் போற்றி, வீரட்டங்காதல் விமலா போற்றி போற்றி.
விண்ணப்பம் செய்தல்.
தனும் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் வடிவம் தரும்
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
தேக்க தெளிவேன் சிந்தனையுள்
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப
ஆற்றேன் எம்மையாரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார்.
மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே.
இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனை தில்லையுள் கூத்தனை தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு.
பல்லோரும் ஏத்த பணிந்து
பணிந்து திருச்சிதம்பரம் தில்லையம்பலம் நம பார்வதி தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
காதலாகி கசிந்து கண்ணீர்
வஞ்சனையை செய்ய விலங்கு மன தாழ்மளா உனக்கு
கலந்த அன்பாகி கசிந்துள்ளொருகும் நலந்தான் இல்லாத உரியேற்கு
நாதம்
நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடையேன் உருவாய் தெருளுந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனதருளால் திருவாய் பொழிய
சிவாய நம எனப் பெற்று தருவாய் நிவகதி நீ பாதிரி புலியூரனே.
சாம்பல் மாதிரி இருந்தா வந்துரும், கலர் மாறிடும்.
எல்லா உயிரும் பிழைத்தவைகள்.
தூக்காதம்மா. ஃபுல்லா
பாலினை தோட்டம் தாக்கினம் தாள
வச்சு.
Welcome to Bala's view. நம்ம பாலாஸ் வியூவில் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 11:40. இந்த 11:40ல் நம்ம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம் சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி அபிஷேகம் ஆராதனை நடந்து அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ வந்து இதுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணுறேன். அண்ட் then இதெல்லாம் எங்கள் ஊர் நம்மளோட ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்.
போற்றி, இன்றனக்கு ஆரமுதானாய் போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய. கற்பனை கடந்த சோதி கருணை உருவமாகி அற்புத கோலம் நீதி அருளலை சிறப்பின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் அருள் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நந்தீஸ்வராய நமோ நம. ஓம் நந்தீஸ்வராய நமோ நம. ஓம் நந்தீஸ்வராய நமோ நம. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.